பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு ஆக்சிடென்ட் பட்டதுலேருந்து இடது கால் மொழி வந்து சரியாக கடுக்குதாம் அவருக்கு, நோவுதான் கால் மொழி.
அது இடது கால் எங்க மொழி? பை எப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் ஆக்சிடென்ட். இயேசுவின் நாமத்திலே எலும்புகள் அசைந்து சவ்வுகளும் நரம்புகளும் விட்டு கொடுத்து தசைகள் விட்டு கொடுத்து அவை அவை தன் தன் ஸ்தானத்துக்கு இப்பொழுது திரும்புவதாக. எந்த இடத்திலே இந்த வலி உண்டாகிறதோ, எந்த இடத்திலே எலும்புகள் வளைந்து காயப்பட்டு இருக்கிறதோ அவைகள் புதிதாய் சிருஷ்டிக்கப்படுவதாக. செக் பண்ணி பாருங்க, கால் நோவுதான். என்ன
இடது பக்கம் மொழியில அந்த வலி போயிட்டு.
மொழியிலிருந்து வலி போயிட்டு அதில் ஒரு ஆப்ரேஷன் நடந்துட்டு இப்போ ஆண்டவர் செய்துட்டார். விளங்கிட்டா? இனிமேல் கால் வீங்காது, அந்த வலி இனி வராது. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.